சீக்கிரம் போங்க, நேரம் ஆயிடுச்சு. பன்னெண்டு மணிக்கு நட சாத்திடுவாங்க.
உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்க, வண்டி ஓட்டும் போது அவசரப்படுத்தாத, அப்படி நேரமே கிளம்ப வேண்டியதானே. நீ மட்டுமல்ல, நிறைய பேர் இப்படித்தான் லேட்டா கிளம்பிட வேண்டியது. அந்த லேட்டா கிளம்புற நேரத்தை வண்டி ஓட்டும் போது சமன் செய்யணும்னு வேகமா போக வேண்டியது. அப்புறம் ஏதாவது விபத்துக்குள்ளாயிர வேண்டியது. அப்புறம் வாழ்க்கை பூரா கஷ்டப்பட வேண்டியது. அவங்க தப்பு பண்றதும் இல்லாம எந்த தப்புமே பண்ணாம எதுக்கு வர்றவங்களோட வாழ்க்கையும் இங்க எடுக்க வேண்டியது.
இதா கோயில் வந்துருச்சு.
சரி சீக்கிரம் வாங்க, பன்னெண்டு மணிக்கு நட சாத்திடுவாங்க.
பன்னெண்டு மணிக்கு சாத்துனா என்ன, நாலு மணி வரைக்கும் இருந்து பொறுமையா இருந்துட்டு கும்பிட்டா போகுது. ஏன் கோயிலுக்கு வந்து அவசரப்பட்டுட்டு இருக்கிறியே? ஓ my God, பாவம் அந்த குழந்தை பசியோட இருக்கும் போல இருக்கு. இந்த அபிஷேகத்துக்கு அரை லிட்டர் பால் வாங்கணுமல்ல, அதை எடு.
எதுக்கு?
அது பாவம் அந்த குழந்தை பசியோட இருக்கும் போல இருக்கு, அது குடுக்கல.
அபிஷேகத்துக்கு வச்சிருந்த பாலை கொண்டு போய் குடுக்கறேன்னு சொல்றீங்க, சாமி குத்தாயிராது. சொன்னா கேளுங்க.
ஒருத்தர் பசியோடு இருக்கிறத பார்த்துட்டு போய் அபிஷேகம் பண்றதா சாமி குத்தமாயிரு, புரியுதா? எடு அந்த பாலை.
நீங்க செய்யறது ரொம்ப தப்பு. இது என் மனசுக்கு சரியா படல.
இரு, நானே எடுத்துக்கிறேன்.
ஏங்க நான் சொல்றது காதுலயே வாங்கிக்க மாட்டீங்களா? நம்ம படுற கஷ்டமே பத்தாதா? இன்னும் நம்ம கஷ்டப்படணுமா? தப்பு பண்ணாதீங்க.
இதனால தான் கடவுள் என்னை தண்டிக்கிறாருன்னா நான் அந்த தண்டனையை ஏற்றுக்கிறேன்.
தம்பி தம்பி எந்திரி, பசிக்குதா? தம்பிச்சா வயிறு? சரி,
ஏங்க சாமிக்கு கொண்டு வந்த பாலை கொண்டு போய் அந்த பையனுக்கு கொடுத்துட்டு வரேங்க. என் மனசுக்கு என்னமோ சரியா படலீங்க மாமா.
இப்ப நான் செஞ்ச காரியம் அந்த கடவுளுக்கு ஆயிரம் லிட்டர் பால் அபிஷேகம் பண்ணதுக்கு சமம்.
நீங்க என்ன சொன்னாலும் என் மனசுக்கு சரியா படலீங்க. நீங்க ஏதோ தப்பு பண்ற மாதிரி தோணுது மாமா.
உனக்கு நான் புரியுற மாதிரி சொல்றேன்டா. பழனியில உண்மையால் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன் கேளு. அதாவது இன்னையிலேருந்து ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி பழனியில ஒருத்தர் தோட்டம் வாங்கியிருக்காரு. பழனி முருகன் கோயில போய் வேண்டினாராமா, இறைவா நான் வாழைத்தோட்டம் போட போறேன், அதுல வர்ற முதல் வாழைத்தாறு உன் கோயிலுக்கு நான் காணிக்கையா கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி முருகன்கிட்ட வேண்டினாராமா. அவர் சொன்ன மாதிரியே தோட்டத்துல வேலை செஞ்சு வாழைத்தோட்டம் போட்டாராமா. மகசூல் அருமையா வந்ததாமா. அதே மாதிரி மொதத்தாறு பழுத்துத மொதத்தாறு பழுத்த உடனே இப்பதான் வாகனங்கள், அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா மாட்டு வண்டி தான். தன்னோட வேலைக்காரனை கூப்பிட்டு மாட்டு வண்டியில கட்டி இந்த வாழைத்தாரை முருகன் கோயில்ல, பழனி முருகன் கோயில்ல வண்டி கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வேலைக்காரனும் அந்த மாட்டு வண்டி எடுத்துக்கிட்டு அந்த தாரை கொண்டு முருகன் கோயில்ல கொடுத்துட்டா அப்படி. ஆனா அந்த அன்னைக்கு இரவு நைட்டு அந்த தோட்டக்காரர் கனவுல முருகர் வந்து என்ன சொன்னாரம்மா, என்னப்பா நீ வந்து ஒரு தாறு எனக்கு கொடுக்குறோம்னு சொல்லியிருந்திய, ஆனா எனக்கு வந்து சேர்ந்தது ரெண்டே ரெண்டு பழம் தான் வந்து சேர்ந்தது, நீ ஒரு தார் கொடுக்கவே இல்லையே அப்படின்னு முருகர் வந்து கனவுல சொல்லியிருக்காரு. இவருக்கு அதிர்ச்சியா போச்சு. என்னடா நம்ம வேலைக்காரங்கிட்ட அந்த வாழைத்தாரை கொடுத்துட்டோமே, அப்ப இவன் கொண்டு போய் வித்துட்டானா அப்படின்னு கொஞ்சம் பயந்துட்டு போய் அந்த தோட்டக்காரனை வர சொல்லி விசாரிச்சிருக்காரு. அந்த தோட்டக்கார பயந்தாப்புல, இல்ல சாமி நான் கொண்டு கோயில்ல கொடுத்துட்டேன், சன்னிதானத்துல அந்த ஒரு தாரையும் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்படியும் சந்தேகப்பட்டு அந்த வேலைக்காரனை கூட்டிட்டு பழனிக்கு போய் கேட்டிருக்காரு, வாழைத்தாறு பையன் கொண்டாந்து கொடுத்தானா அப்படின்ட்டு. ஆனா பழனியில இருக்கிறவங்க ஆமா ஒரு தார் கொண்டாந்து கொடுத்தாங்க, அது கூட உள்ள இருக்குது பாருங்க அப்படின்னு காட்டியிருக்காங்க. அப்புறம் ஏன் கடவுள் வந்து நம்ம கனவுல ரெண்டு பழம் தான் கிடைச்சது அப்படின்னு சொன்னாருன்னு யோசிச்சுக்கிட்டு அந்த வேலைக்காரனை கூப்பிட்டு, என்னப்பா நடந்தது வழியில அப்படின்னு கேட்கும்போது, சாமி நான் வாழைத்தாறு கொண்டுகிட்டு போயிட்டு இருந்தேன், அப்போ ஒரு பெரியவர் பசியில கோந்திருந்தாரு, என்னால அதை பார்த்துட்டு போக முடியல, என் கையில குடுக்கறதுக்கு எதுவுமே இல்ல, சரி இதுல ஒரு ரெண்டு பழத்தை மட்டும் பிச்சு கொடுத்தா தெளிவா போகுது அப்படின்னு ரெண்டு பழத்தை மட்டும் பிச்சு கொடுத்துட்டு மீதி தாரை கொண்டு கோயில கொடுத்துட்ட அப்படின்னு அந்த வேலைக்காரர் சொன்னானம்மா. அப்பதான் தெரிஞ்சுதாம்மா அவருக்கு, ஓ அந்த ரெண்டு பழம் மட்டும்தான் கடவுளுக்கு போய் சேர்ந்துருக்குது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரிதான் இப்ப கடவுளுக்கு ஊத்த போன பாலை அந்த பையனுக்கு பசிக்கு கொடுத்த பாரு, நேரடியா அந்த கடவுளுக்கே இது போய் சேர்ந்துருக்குண்டா.
அப்ப பாலபிஷேகம் பண்றது தப்புன்னு சொல்றீங்களா?
நான் அப்படி சொல்லல, பாலபிஷேகம் பண்றது தப்புன்னு சொல்லல. அந்த காலத்துல பெரியவங்கெல்லாம் மூலிகையினால, அதாவது நவபாஷணத்தினால சிலைகள் செஞ்சு வச்சிருந்தாங்க. அந்த சிலையில பால் அபிஷேகமோ தயிர் அபிஷேகமோ இளநீ அபிஷேகமோ பண்ணி அதை நாம குடிச்சோம்னா நிறைய பேருக்கு தீராத வியாதிகளா தீரு. இன்னைக்கு சுயநல பிடிச்ச நாய்கனால எல்லா சிலையும் திருடிட்டு கல்லுல சிலை வச்சிருக்காங்க. அந்த கல்லுல நாம எல்லா பால் அபிஷேகம் தயிர் அபிஷேகம் என்ன அபிஷேகம் பண்ணி அதை நாம குடிச்சாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை. இப்ப புரியுதா நாம குடுக்கறதுல எது கடவுளுக்கு போய் சேருன்னு? சரிப்பா, மணி நாளாச்சு, கோயில் திறந்திருப்பாங்க, போய் கும்பிட்டு வரலாம். ஆஹ் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன், கட் அவுட்டுக்கே லிட்டர் கணக்குல பால் ஊத்துற நம்ம ஜனங்க இதெல்லாம் எப்பதான் புரிஞ்சுக்க போறாங்களோ தெரியல. பா போயிட்டு வரலாம். உன்னோட நேர்மை உன்னோட இலக்கை சீக்கிரம் அடைய வைக்கும். எதுலையுமே நேர்மையா இருக்கணும். உம் உன்னுடைய ஆசை உன்னோட இலக்கு கிடைச்சிருச்சு பாத்தியா?